விஸ்வாமித்திரர் ராமனுக்கு பல தேவாஸ்திரங்களையும் அவற்றை பயன்படுத்தும் கலைகளையும் கற்றுத் தருகிறார். செல்லும் வழியில் தாடகை என்ற அரக்கியை ராமன் வதம் செய்கிறான். விஸ்வாமித்திரர் ராமன் லக்ஷ்மணனுடன் மிதிலைக்கு செல்கிறார். அங்கு மன்னன் ஜனகனின் அரண்மனையில் சிவதனசை உடைப்பவர்களுக்கு சீதையை திருமணம் செய்து வைப்பதாக அறிவிக்கப்பட்ட ஸ்வயம்வரம் நடைபெறுகிறது. பல மன்னர்களும் முயற்சி செய்து தோல்வியுற ராமன் அந்த தனுசை ஒடித்து விடுகிறார். ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் நடைபெறுகிறது. லக்ஷ்மணனுக்கு ஊர்மிளையும் பரதனுக்கு மாண்டவியும் சத்ருக்னனுக்கு ஸ்ருதகீர்த்தியும் திருமணம் செய்து கொள்கின்றனர். தசரதன் வயது முதிர்ந்த நிலையில் ராமனை அடுத்த மன்னனாக முடிசூட்ட விரும்புகிறார். பட்டாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றன. அயோத்தி நகரமே மகிழ்ச்சியில் திளைக்கிறது. கைகேயியின் பணிப்பெண் மந்திரை கைகேயியின் மனதில் விஷத்தை விதைக்கிறாள். ராமன் மன்னனானால் கைகேயிக்கு எதிர்காலமில்லை என்று தூண்டி அவளை தசரதனிடம் தான் முன்னர் அளித்த 2 வரங்களை கேட்கும்படி தூண்டுகிறாள். கைகேயி தசரதனிடம் முன்பு போரில் உயிர் காப்பாற்றியதற்காக அளித்த